அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நேரம் முன்னாடி சன் நியூஸ்லையும் கலைஞர் செய்திகள்லையும் ஒரு செய்தி ஓடிட்டுருக்கு, பார்த்தேன். நாம் தமிழர் கட்சியினர் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் கள்ள ஓட்டு போட முயன்றனர், அவர்களை திமுகவினர் தடுத்து நிறுத்தினர். இந்த செய்தியை திமுக காரனே நம்ப மாட்டான். அப்படி ஒரு செய்தியை கலைஞர் செய்திகளும் சன் நியூஸும் வெளியிட்டார்கள். இந்த செய்தியை அவர்கள் வெளியிடவில்லை என்றால் தான் ஆச்சரியம். அவர்கள் வெளியிடுவதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் அங்கே என்னதான் நடக்கிறது, கள நிலவரம் என்ன என்று பார்த்தால், நாம் தமிழர் கட்சியினரிடம் வசமாக சிக்கி இருக்கிறார்கள் திமுகவினர். நாற்பது கள்ள ஓட்டு போடப்பட்டதை கண்டுபிடித்து கையும் களவுமாக கள்ள ஓட்டு போட்ட திமுகவினரை பிடித்திருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியினர். அந்த செய்தியை தான் இந்த ஊடகங்கள், இந்த சன் நியூஸும் கலைஞர் கலைஞர் தொலைக்காட்சியும் மாற்றி போட்டுகிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு காலையிலேயே மும்முரமான வாக்குப்பதிவு ஆரம்பித்தது. காலையில் ஒரு பெண் ஒருவர் அவங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு வைத்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க. நான் பதினோரு மணிக்கு வாக்குச்சாவடிக்குள்ளாடி வாக்கு செலுத்த போகிறேன், ஆனால் பதினொன்று மணிக்கே இல்லை, நீங்கள் வந்து வாக்கு செலுத்த முடியாது, உங்களுடைய வாக்கு இங்கே ஏற்கனவே போடப்பட்டு விட்டது, யாரோ உங்களுடைய வாக்கை செலுத்திட்டாங்க, அதனால் நீங்கள் வாக்கு செலுத்த முடியாது என்று சொல்லி சொல்கிறாங்க. இது இது எப்படி ஏற்புடையது? என்னுடைய வாக்குரிமை எனக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி அவங்க வந்து ஊடகங்கள் வாயிலாக அவர்களுடைய கோரிக்கையை வைத்தது, குற்றச்சாட்டை வைத்த செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒரு மாலை ஒரு நாலு ஐந்து மணி இந்த நேரத்தில் தான் அதிக அளவிலே கள்ள ஓட்டுகள் போடக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் பரபரப்பாக ஒரு செய்தி ஈரோடு கிழக்கு தொகுதியிலிருந்து வருகிறது. பெரும்பாலான ஊடகங்களிலும் செய்தி வருகிறது. என்ன செய்தி அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினர் திமுகவினரை தடுத்து நிறுத்துகின்றனர், நாற்பது ஓட்டுகள் கள்ள ஓட்டு போடப்பட்டதாக செய்தி வருகிறது. திமுகவினர் கள்ள ஓட்டு போடுவதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் அங்கே வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள் என்கிற செய்திகள் ஊடகங்களில் வெளியாகுது. இதுதான் செய்தி. உண்மையிலே என்ன நடந்தது அப்படின்னா, இந்த வீரப்பஞ்சத்திரம் பகுதியிலே நாற்பத்தி ஒன்பதாவது வாக்குச்சாவடி, அந்த வாக்குச்சாவடியில் நாற்பது வாக்குகள் கள்ள வாக்கு, கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்க திமுகவை சார்ந்தவர்கள். கள்ள ஓட்டு போட்டு கிளம்பிட்டாருங்க அந்த இடத்துல இருந்து. இதை அங்கிருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் கண்டுபிடித்து அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம், இந்த தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகளிடம் அவங்கள்ட்ட வந்து முறையிடுறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியா சரி நான் பார்க்குறேன், சிசிடிவியை பார்க்குறேன் என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ அந்த இடத்தில் நாம் தமிழர் கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. இல்லை, நீங்கள் இதை கண்டுபிடிக்கணும், நாற்பது வாக்குகள் போடப்பட்டிருக்கிறது, இது எந்த காலத்திலும் இது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் அங்கே வந்து பக்கத்தில் இருந்த வாக்குச்சாவடியில் இருந்த நாம் தமிழர் கட்சியினரும் வாக்குச்சாவடி பிரமுகர்களும் வர்றாங்க. அப்போ அந்த நேரத்தில் வந்ததுமே என்ன ஆகுதுன்னா, விஷயம் வெளியே தெரிய வருது இல்லையா? உடனே இதை எப்படியாவது திசை திருப்பி விட வேண்டும் என்று சொல்லி திமுகவினர் குண்டர் படையோடு, திமுக என்றாலே குண்டர் படை தான், அந்த குண்டர் படை வந்து அங்கே நாம் தமிழர் கட்சியினரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறது. வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஏதோ நாம் தமிழர் கட்சியினர் வந்து கள்ள ஓட்டு போட போட்டது போன்று ஒரு தோற்றத்தை அங்கே உருவாக்கி seeman ஒழிக, seeman ஒழிக, seeman ஒழிக என்று சொல்லி அங்கிருந்து முழக்கங்களை எல்லாம் எழுப்புகிறார்கள். அதைத் தொடர்ந்து காவல்துறை வருகிறது. காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தி சமரசம் செய்து இந்த சூழல் வந்து அங்கே நிலவுகிறது. இதுதான் அங்கே நடந்த சம்பவம். காலையிலேயே வாக்கு செலுத்த சென்றவர்களுக்கு வாக்கு செலுத்த முடியாத சூழல் நிலவியதற்கு யார் காரணம் என்று இப்போது தெரிகிறதா? பத்து கட்சிகளோடு கூட்டணி, பத்து கட்சிகளோடு கூட்டணி. வாக்குக்கு பணம் கொடுத்தார்கள். ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் வாக்குக்கு பணம் கொடுத்தார்கள். வாக்கிங் போறதுக்கு, பேரணியாக நடந்து செல்வதற்கு முந்நூறு ரூபா கொடுத்தார்கள். யாருக்கு எதிராக? நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக. பெரிய கட்சி, ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி தானே நீங்க, திராவிட மாடல் ஆட்சி தானே கடந்த மூன்றரை ஆண்டு காலமாக இருக்கிறது. அந்த ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்லி வாக்களை கேட்க வேண்டியதானே நீங்கள். நாங்கள் நல்லாட்சி கொடுத்தோம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் தமிழ்நாடு செழி செழித்தோங்குகிறது என்று தானே சொன்னார்கள் இவர்கள். செழித்தோங்குகிற தமிழ்நாட்டில் ஈரோடு தொகுதியில், அதுவும் பெரியார் மண், பெரியார seeman பேசிட்டாரு, பெரியார பேசிட்டாரு, இங்க ஈரோட்டுக்குள்ளாடி வந்துருவாரா, டெபாசிட் இழப்பார் seeman, ஈரோட்டு மக்கள் சீமானை ஏற்க மாட்டார்கள், நாங்கள் பெரியாரின் பேரன்கள், நாங்கள் யார் என்பதை காட்டுவோம் என்றெல்லாம் சொல்லிய திமுகவினர் கள்ள ஓட்டு போட்டிருக்கிறானுங்க. கள்ள ஓட்டு. இதெல்லாம் ஒரு பொழப்பா? இதெல்லாம் ஒரு பொழப்பா? அந்த பயம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இந்த பயம் இருக்கிறது இல்லையா, இந்த பயம், இந்த அச்சம் மற்ற கட்சிகள் கூட இல்லைங்க. பிரதானமான கட்சி மற்ற கட்சிகள் இல்லை. அதிமுக போட்டியிடலை, பாமக போட்டியிடலை, பாஜக போட்டியிடலை, எந்த கட்சியுமே போட்டியிடவில்லை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அங்கே திமுகவை எதிர்த்து போட்டியிடுகிறது. அங்கே வாக்குக்கு பணம் கொடுத்தால் தான் வெல்ல முடியும் நாம் தமிழர் கட்சிக்கு. வாக்குக்கு பணம் கொடுத்தால் கூட இந்த மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திடுவாங்க. நம்ம கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கு இவர்கள் வாக்கு செலுத்தி விடுவார்கள். அதனால போய் கள்ள ஓட்டு போட்டு வெற்றி பெறுவது மட்டும்தான் நமக்கான ஒரே தீர்வு என்று சொல்லி திட்டமிட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். கட்சியை கலைச்சிட்டு போயிடலாம் நீங்க. உங்களுக்கெல்லாம் எதுக்கு கட்சி? எதுக்கு கட்சி உங்களுக்கெல்லாம் தேவையே இல்லையே. இப்படி இருக்க எதுக்கு தேர்தல்? இந்த தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சிட்டு இருக்கு? ஏற்கனவே நம்ம வந்து பேசியிருந்தோம், வாக்குக்கு பணம் கொடுக்கிறார்கள், தேர்தல் ஆணையம் இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், வேட்பாளர் சந்திரகுமாரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். என்னாச்சு? ஏதாவது நடவடிக்கை எடுத்தார்களா? ஆரத்தி தட்டுக்கு அடியில் முந்நூறு ரூபா வச்சு கொடுத்தாங்க தேர்தல் பரப்புரை ஆரம்பிக்கிற நேரத்தில். அப்போதே நாம் பேசியிருந்தோம், ஒரு நடவடிக்கை எடுக்கல. இந்த தேர்தல் ஆணையம் நீங்கள்லாம் எதுக்கு இருக்கிறீங்க? தேர்தல் ஆணையம் எதற்கு இருக்கிறது? இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் கட்சி கூட்டம் போடுறதுக்கு அனுமதிக்கவே இல்லைங்க எங்கேயுமே. கடைசி நேரத்தில் ஆறு மணிக்கு கூட்டம்னு அறிவிச்சிருப்போம். மேடை போட போனால் இல்லை இல்லை இப்போல்லாம் போட முடியாது, ஏழு மணிக்கு தானே கூட்டம், ஏழு மணிக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் மேடை போடுங்க என்று சொல்லி தினம் தினம் பிரச்சனை தான். ஒரு நாள் கூட பிரச்சனை இல்லாமல் அந்த ஈரோடு கிழக்கு தேர்தல் காலத்தில் நம்ம நம்மளால் வேலை செய்ய முடியலை. நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது நாள் அங்கே இருந்தேன். அத்தனை நாட்களும் பிரச்சனை தான். எங்கேயுமே நம்மளை வந்து வாக்கு சேகரிக்க முறையாக அனுமதிக்கவே இல்லை. எல்லா விதத்திலும் நம் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை இவர்கள் ஏவினார்கள் ஏவினார்கள். இதில் தேர்தல் ஆணையம், காவல்துறை எல்லோரும் சேர்ந்து நின்று தான் இந்த வேலையை செய்கிறார்கள். இன்னைக்கு கள்ள ஓட்டு போடப்பட்டிருக்கிறது என்றால் இது எல்லோருடைய துணையிலும் தான் போடப்பட்டிருக்கிறது. இல்லைன்னா போட முடியுமா? அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் சரியாக அவர்கள் வந்து அவர்களுடைய வேலை செய்தார்கள் என்றால் கள்ள ஓட்டு போட முடியுமா? அப்போ இது மொத்தமாக எல்லோரும் சேர்ந்து ஜனநாயக படுகொலையை திமுகவின் மூலமாக செய்திருக்கிறார்கள். இப்போ தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது? என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீர்கள் நீங்கள்? இதில் இந்த கலைஞர் நியூஸும் சன் நியூஸும் வெளியிடுற செய்தி இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒரு பொழப்பா? வேற ஏதாவது வேலை பார்க்கலாம் இல்லையா? நீங்கள் எதுக்கு இப்படி ஊடகம் வச்சுட்டு இப்படி ஒரு அசிங்கமான கேவலமான கேடுகட்ட வேலையை பார்க்குறீங்க? எவ்வளவோ தொழில் இருக்கிறது, எவ்வளவோ தொழில் இருக்குது, வேற ஏதாவது நல்ல தொழிலை போய் செஞ்சு பிழைக்கலாம் இல்லையா? இப்படி ஒரு பொழப்பை பிழைக்கணுமா? ஆ? உங்களுக்கு திமுகவுக்கு வேலை செய்யணும் அப்படின்னா போங்க, போய் திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக வேலை செய்யுங்க. திமுகவுக்கு ஆதரவான யூடியூப் சேனலை ஆரம்பித்து பேசுங்க. இல்லை சேட்டலைட் சேனலில் நாங்கள் திமுகவுக்கு ஆதரவாக பேசணும்னா திமுக டிவி என்று போடுங்க, டிஎம்கே டிவி என்று போடுங்கள். இதை கலைஞர் செய்திகள் கூட அது சரி, அது வந்து தெரியும், அது கலைஞர் என்கிற பேரிலே வைத்திருக்கிறார்கள், மக்களுக்கு தெரியும். இந்த சன் நியூஸ் இருக்கிறது இல்லையா, பேரை மாற்றுங்க, மாற்றிட்டு ஸ்டாலின் நியூஸ் என்று வையுங்கள், டிஎம்கே நியூஸ் என்று வையுங்கள். அப்போ உங்கள் கட்சிக்காரர்கள் மட்டும்தான் பார்ப்பார்கள், மற்றவர்கள் பார்க்க மாட்டார்கள் இல்லையா? எதுக்கு நீங்களாம் எதுக்கு பத்திரிகை நடத்துறீங்க? ஆனால் குண குணசேகரன் அவர்கள், இதெல்லாம் நீங்கள்லாம் ஒரு பத்திரிகையாளரா? நீங்களாம் எதுக்கு பத்திரிகை துறையில் இருக்கிறீங்க? உங்களை போன்ற நபர்களால் தான் ஒட்டுமொத்த பத்திரிகை துறைக்கே இன்றைக்கு அவமானம், அவமானம். திமுகவுக்கு வேலை பார்க்கறதுக்கு எதுக்கு இங்கே பத்திரிகையாளராக இருக்கீங்க? மிஸ்டர் குணசேகரன், எதுக்கு பத்திரிகையாளராக இருக்கிறீங்க நீங்கள்? போங்க, போய் அறிவாலயத்தில் போய் சேருங்க. திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவோ, மாவட்ட செயலாளராகவோ, இல்லை திமுகவினுடைய ஐடி விங் பொறுப்பாளராகவோ இருந்து வேலை செய்ய வேண்டியதானே? எதுக்கு ஒட்டுமொத்த பத்திரிகை துறைக்கு இழுக்கை ஏற்படுத்துகிறீர்கள்? உங்களை போன்ற சில பத்திரிகையாளர்களால் தான் ஒட்டுமொத்த பத்திரிகை துறையையுமே இன்றைக்கு மக்கள் விமர்சிக்கிறார்கள், நம்பகத்தன்மையை இழந்து விட்டார்கள், இழந்து விட்டார்கள். மக்களுக்கு தெரியும் யார் வாக்குக்கு பணம் கொடுப்பது, யார் கள்ள ஓட்டு போடுவது என்று மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். சும்மா ஒரு ஊடகத்தை வச்சு செய்தியை பரப்பினால் மக்கள் அப்படியே நம்பி விடுவார்கள் என்ற நினைப்பு இவர்களுக்கு. அதெல்லாம் ஒரு காலம். இந்த ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளில் பெரும்பாலான செய்திகள் பொய்யான செய்திகள் என்பது மக்களுக்கு தெரியும். அதனால் இப்படி ஊடகங்கள் மூலமாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான பரப்புரைகளை செய்து விடலாம், நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாம் என்றால் அங்கேயே நீங்கள் வீழ்ந்து போய்விட்டீர்கள், நீங்கள் வீழ்ந்து போய்விட்டீர்கள். எவ்வளவு பயம் பாருங்க. கவுன்சிலர் கூட இல்லாத கட்சி, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லாத கட்சி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட இல்லாத கட்சி, டெபாசிட் கூட வாங்காத கட்சி. அப்படியே என்ன சொல்வீர்கள்? டெபாசிட் கூட வாங்காத ஒரு கட்சியை பார்த்து எதுக்கு இவ்வளவு பயம், எதுக்கு கள்ள ஓட்டு போடணும்? seeman ஒழிக, seeman ஒழிக என்று நாங்கள் அப்போதே சொன்னோம். இனி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் seeman வாழ்க, seeman ஒழிக என்கிற முழக்கங்கள் தான் எழும்பும் என்று சொன்னோம் இல்லையா? இன்றைக்கு நடந்திருக்கிறது, இன்றைக்கு நடந்திருக்கிறது. இது எல்லாத்தையும் விட கொடுமை என்ன தெரியுமா?
திமுக கள்ள ஓட்டு போட்டது எந்த மண்ணில் தெரியுமா? பெரியார் மண்ணில். பெரியார் மண். அவரையும் போய் அசிங்கப்படுத்தி எதுக்கு இது? திராவிடத்தினுடைய ஆணி வேரே பெரியார் தான். அவர் பிறந்த ஈரோடு தான். அந்த ஈரோட்டில் கூட முறையாக மக்களிடம் வாக்குகளை கேட்டு வாக்குகளை பெற முடியாமல் பணத்தை கொடுத்து வாக்குகளை பெற்றதோடு மட்டுமல்லாமல் கள்ள ஓட்டையும் போட்டு இவர்கள் வாக்கை செலுத்துவார்கள் என்றால் திராவிடம் என்கிற தத்துவமும் பெரியார் என்கிற பிம்பமும் சுக்குநூறாக உடைந்து போய்விட்டது என்பதைத்தான் காட்டுகிறது இது. அப்போ பெரியாரை சொல்லி வாக்கு கேட்க வேண்டியதானே நீங்கள்? பெரியார் பெரியார் பெரியார்னு அவ்வளோ பேசுனீங்க, பெரியாரை சொல்லி வாக்கு கேட்க வேண்டியதானே ஈரோட்டில்? எதுக்கு கள்ள ஓட்டு போடுறீங்க? எதுக்கு வாக்குக்கு பணம் கொடுக்குறீங்க? பெரியாருடைய கொள்கைகளை சொல்லுங்க. யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்கீங்க பெரியாருடைய கொள்கைகளை எல்லாம் ஐடி விங்கை வைத்து வைத்து சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பெரியார் மட்டும் இல்லைன்னா பெரியார் மட்டும் இல்லைன்னா கள்ள ஓட்டு போட்டுருக்க மாட்டீங்களா? கள்ள ஓட்டு போட சொல்லி தந்தது பெரியார் தானா? பெரியார் தான் வாக்குக்கு பணம் கொடுத்து வாக்கை திருடுங்கள் மக்களிடம் என்று சொன்னாரா? இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீங்கள்லாம் ஆளுங்கட்சின்னு சொல்லாதீங்க சொல்லாதீங்க. ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டியிட்டு எட்டு விழுக்காடு வாக்களை பெற்று தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக உயர்ந்த ஒரு கட்சி நிற்கிறது என்றால் உங்களை போல வாக்குக்கு பணம் கொடுக்கல, பத்து பதினைந்து கட்சிகளோட கூட்டணி வைக்கல, ஊடக பலம் இல்லை. நான் நீங்கள் பேசுகிறீங்க இல்லையா, ஊடகங்களை வைத்து செய்தி அப்படியே மாற்றி அது போன்று பேசுவதற்கு எங்களுக்கு ஊடகங்களும் இல்லை, ஒன்றுமே இல்லை. வெறும் தத்துவத்தை, கோட்பாட்டை, சித்தாந்தத்தை மட்டுமே சொல்லி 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 ஒரு கட்சி வளர்ந்து வருகிறது. அந்த கட்சியை எதிர்கொள்ள கூட முடியாமல் கள்ள ஓட்டு போட்டுருக்கீங்க பார்த்தீங்களா? அவ்வளவுதான் திராவிடம். எப்போது உங்களுடைய பிதாமகனுடைய மண்ணில் கள்ள ஓட்டு போட்டீங்களோ அப்போதே உங்களுடைய தத்துவம் செத்து போய்விட்டது.